கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் புதியதாக ஒரு நபர் உங்களை தேடி வர போகிறாங்க. புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு கட்டாயம் வரப்போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே இது உங்களால் தவிர்க்கவே வந்து முடியாது. புது நபர் உங்கள் வாழ்க்கையில் வரதுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாக இல்லை வந்து நெகட்டிவாக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறாங்க. முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த நபர் ஏன் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு அப்படிங்கிறத முழுமையாக ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். கடகராசி அப்படின்னா உறவுகளை நம்பி வாழக்கூடிய ஒரு ராசி தாங்க. கடகராசி உறவுகள் மேலே அதிகமாக விரிசல்களை அனுபவிக்கிறது யாருன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். உறவுகளால் பிரச்சனைகளை சந்தித்து நொறுங்கி போய் இருக்கீங்களா? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக வாழ்கிறீங்களோ இல்லையோ, உறவுக்காக மட்டுமே வந்து வாழ்கிறீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வந்து அலுவலகம் இல்லை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லைன்னா உறவுக்காரவங்க, இதில் ஏதோ ஒரு உறவு இவங்களை ரொம்பவே வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழ்க்கையில் சந்தோஷமாக எழுபது வயசானாலும் சரி சந்தோஷம் கிடைக்காத ஒரே ராசி இந்த கடகராசிக்காரவங்க தான். கடகராசிக்காரவங்க என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து சீராக போகவே மாட்டாங்க. இவங்க எவ்வளவுதான் போராடினாலும் சரி, அந்த வாழ்க்கையில் நெளிவு சுழிவுகளை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. உறவு அப்படின்றது ஒரு உன்னதமான அன்பு அப்படின்றத உணரக்கூடிய ஒரு ராசி தான் கடகராசி. இந்த உணர்வையும் தாண்டி நான் நினச்சது நடக்கணும், நல்லது நடக்கும், அந்த உறவுகிட்ட இருந்து எனக்கு ஒரு அன்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாறுறது அடையிறது யாருன்னா இந்த கடகராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. கடகராசி அன்பர்களுக்கு முதல் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏமாந்துறது மட்டும்தான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையே இல்லை அப்படின்னு கடகராசிக்காரவங்க முடிவே பண்ணிடுறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது இந்த கடகராசி அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஐம்பது வருஷம் இருக்காங்க கடகராசிக்காரவங்கன்னா, அந்த ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆனாலும் சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். காரணம், இந்த கடகராசி அன்பர்களோட மூன்றாம் வீடு புதன் வாழ்க்கையில் சரியாக போகணும், வாழ்க்கையில் நமக்கு ஒரு பாசிட்டிவான நபர் வந்து நம்மளுடைய அன்பையும் நம்மளுடைய துக்கத்தையும் சேர்த்து வந்து நடக்கக்கூடிய ஒரு நபர் வேணும் அப்படின்னு கடகராசி அன்பர்களுக்கு ஆசை இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு கடகராசியாக பிறக்கிறதே வந்து ஒரு பாக்கியம். ஆயில்யம் நட்சத்திரம், பூச நட்சத்திரம்னு ஒரு மோசமான நட்சத்திரம் வந்து நினச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்களை போல் அன்பானவங்க இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு ராசி அப்படின்னாலே இந்த கடகராசி தான். ஏன்னா கடகராசியை பற்றி முக்கியமான நிறைய நல்ல விஷயங்களை வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக கேளுங்க. முக்கியமாக கடகராசி அன்பர்களே, உங்களுடைய காலத்தில் பன்னெண்டு வருஷமாக நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டு வந்து இருக்கீங்க அப்படின்னா கூட அது கூட உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி போராடி போராடி தோற்று தோற்று கடைசியில் அவமானம் அசிங்கத்தை தேடி நிற்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? ஒரு உறவின் மேலே தலை சாய்ந்து ஷோல்டரில் உங்களுடைய மனசுக்குள்ள வலியை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு அன்பை நீங்கள் தேடுறீங்க. அவ்வளவுதான். காசோ பணமோ எதுவுமே நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க கடகராசிக்காரவங்களே. ஆனால் உண்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்குத்தான் துரோகங்கள் அதிகமாகவே நடக்குது. இன்னமும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவாக சொல்லணும்னா இந்த கடகராசி அன்பர்கள் இந்த பதிவை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல் காரணம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய கடகராசி அன்பர்கள் பிரச்சனை வந்து மனவியாதி தான். ஏன்னா நீங்கள் சமீப காலமாகவே நிறைய வந்து மன உளைச்சல் அனுபவிச்சீங்க. நிறைய கடகராசி அன்பர்களோட பிரச்சனை என்னென்னா மனவியாதி தாங்க இருக்குது. மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படுது. என்ன மாதிரியான கஷ்டங்கள் தன்னுடைய மனதுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த தவறான முடிவுகள் நிறைய எடுக்கிறது கூட இந்த கடகராசி அன்பர்களால் தான் இருக்காங்க. காரணம் மன ரீதியான பிரச்சனைகள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய சொல்ல கேட்பதற்கோ ஆள் இல்லை, அவங்க சொல்கிற அன்பாக பேசுகிறதுமே ஆள் கிடையாது. அன்புக்கு ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம் சாப்பிட சாப்பாடு கூட திருப்தி கொடுக்கறது இல்லை. ஒரு உறவு அப்படின்றது வேதனைப்படுத்துது. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீடு ரணரோண ருத்ரஸ்தானம் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு இவ்வளவு நாளாக பதினொன்றாம் இடத்துல வந்து இருந்தார். இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எதுலேயுமே உங்களுக்கு கவனம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். வேலையில் ஒரு சின்னதாக ஒரு தவறு செஞ்சாலுமே அப்ரிசியேஷன் வந்து போயிடும். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஒன்று ஆசைப்பட்டாலும் நடக்காது, எது சொன்னாலும் அதில் ஒரு தடை தாமதம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நம்ம வாழ்க்கையில் அட்வான்டேஜ் எடுத்து ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சா கூட அது உங்களுக்கு சிக்கல் வரும். சரி, க்ளோஸாக பழகி பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்னு பார்த்தா உடம்பு சரியில்லாமல் போயிடும். நம்மளுடைய மனசு ஆசைப்பட்டதை வெளிப்படையாக பேசவும் முடியாது, வெளிப்படையாக இருக்கக்கூடிய அவசியத்தை ஆசைப்பட்டு சொல்லவும் முடியாது. நான் வேணா சொல்கிறேன், பண்ணி பாருங்கள். கடகராசி அன்பர்களே, வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துலையுமே சரி, இந்த அஜித்குமார் சொல்கிற மாதிரி எந்த நொடி எந்த நிமிஷம் எதுலேயுமே வந்து பிரச்சனை வந்து அப்படிங்கிற வார்த்தையையும் நம்பிக்கை அப்படின்ற வார்த்தையையும் எங்கே வந்து ஏற்பட்டிருக்கும்? உங்களுக்கு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் சந்திக்கிறீங்க, நீங்கள் அன்பை சந்தித்ததே கிடையாது உங்கள் வாழ்க்கையில். அந்த அளவுக்கு தனுசு ராசியையும் கும்பராசியையும் திருமணம் செய்தவர்கள் ஜீரோ பர்சன்டேஜுக்கு போயிடுவாங்க. வாழ்க்கையில் பிடிச்ச மாதிரி எதிர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சில விஷயமும் நடக்காது. குடும்பத்தில் என்னதான் வச்சு சுற்றி நிறைய பேர் வந்து இருந்தாலும் கூட, வசதியாக இருந்தாலும் கூட மரமாக இருக்கிறது போல் ஒரு ஃபீலிங்க இருந்திருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை யாருக்காக வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தோன்றும். ரெண்டாவது விஷயம், தைரியமாக முடிவெடுத்து நம்மளால் ஒரு ரிஸ்க் எடுக்க முடியும். ஏன்னா நம்மளை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, மனைவி இவங்க எல்லாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க என்ன சொல்கிறாங்களோ நம்ம நடக்கணும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. உறவுகள் உதறி தள்ளிவிட்டு நம்மளை ஃபோர்ஸாக கொண்டு போய் நம்மளை ஏமாற்றிடுவாங்க. நமக்கு வலியை அதிகமாக அன்பை கொடுத்து ஏமாத்துறவங்க. ஏன்னா நம்ம அழாத நாட்களே கிடையாது, அதை புரிஞ்சிக்காத நண்பர்களே கிடையாது. அது தவறு என்னென்னா நடக்குது. காரணம் கடகராசி அன்பர்கள் கிடையாது. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் செய்யவே தூண்டுறாங்க. ஏன்னா நிறைய கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. செவ்வாய் உங்களுக்கு நீச்சம், உங்களுக்கு உடல் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு மனசு இருக்குது, உங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கிறத யாருமே உணர வந்து மாட்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, கேவலமாக கூட இருக்கலாங்க, உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர உங்களுக்கு ஒரு நல்லதோ ஒரு அன்போ வந்து திருப்பி செய்யவே மாட்டாங்க கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்போவுமே ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க தவறுகளுக்கு துணை போயிடுறாங்க. ஏன்னா நீங்கள் தான் வந்து அன்புக்கு அடிமையாக இருக்கீங்களே, நமக்கு தெரிஞ்சே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா கூட நம்மக்கிட்ட அன்பாக இருக்காங்களே, நம்மக்கிட்ட பொசிசிவாக இருக்காங்களே, சரி அவங்க ஒரு நாள் சரி பண்ணிப்பாங்க, நம்பிக்கையிலேயே வாழ்கிறீங்க. இன்னொரு விஷயம், கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வந்து சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. தவறான சில செயல்கள் நடுக்கம் இருந்தால் கூட அதை போயிட்டு இவங்க சரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நண்பர்களாக இருக்காங்க, புது புது பிரச்சனை உங்களுக்கு கொடுப்பாங்க. உறவுகளாக புது புது ஏமாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. வாழ்க்கையில் பல துரோகத்தில் நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. எல்லாத்தையுமே சரி பண்ணி புதுசாக வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த புது வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனி இருக்கக்கூடிய மீதி நாட்கள் உங்களுக்கு உங்களுக்காக வந்து மன அழுத்தம், மனவலி எல்லாத்தையுமே சரி பண்ணி, சொல்ல முடியாத பிரச்சனையை கூட சரி பண்ணி, ஏன் நோய்களை கூட சரி பண்ணி, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நீங்கள் கொடுத்து ஏமாந்து பாருங்கள், நம்பி ஏமாந்தீங்க பாருங்கள், அது எல்லாத்தையுமே வெளிப்ப சரி பண்ண போகிறீங்க. புது நட்பு உங்களுக்கு உறவாக மாறப்போகுது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்லலாம் எவ்வளவு தான் அடி வாங்கிறது, இனிமேல் அடி வாங்க என் உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. சொந்த உறவுகள் கூட, சொந்தக்காரவங்க கூட வந்து ஏமாற்றிட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப காயப்பட்டுட்டீங்க. முதல் முறையாக உங்களுக்கு ம பகவான் சனி பகவான் முப்பது வருஷம் கழித்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல வந்திருக்கிறாரு. நல்ல உறவு உங்களுக்கு உருவாகும். எட்டில் ராகு இருக்கும்போது பதினெட்டு மாதமும் உங்களுக்கு யோகமாகவே இருக்க போகுது. ஏன்னா ஞானகாரகன் யோகக்காரகன் சேர்ந்து உங்களை தட்டி ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனசாட்சி பதி நடக்க போகிறீங்க. ஆனந்த பூ பூங்கா காற்று வீசப்போகுது. அன்பான பரிசு கிடைக்க போகுது. நல்லதே நடக்க போகுது. நல்லதையும் தாண்டி உண்மையிலே ஒரு நல்ல ஒர்த்தான வாழ்க்கை உங்களுக்குன்னு கிடைக்க போகுது. அதாவது ஒரு நல்ல மனிதர் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பரிசுகளை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ வைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதுங்களா? ஆனால் மாறப்போகுது. பரிபூரணமாக மாற்ற போகிறீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் போகலாம், ஒரு நல்ல வந்து வேலை வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்படி நீங்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொன்றுமே நடக்கும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நமக்கா இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு. அரசியலில் ஜெயிக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் இருந்தது பிரச்சனை சரியாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையிலையும் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை அப்படிங்கிறத ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி வந்து லிஃப்ட்டு கொடுத்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி இதை செஞ்ச பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க. உங்களுக்கு பாசிட்டிவான நேரம் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா இதுதாங்க. இந்த நேரத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. இல்லையா ஓடி போனவங்களுக்கு ஒன்பதில் குரு. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஓடி போக போகுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாம் பாதையில் வெற்றியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையவே அமையாதுங்க. அதனால இந்த காலகட்டத்தை சரியாக வந்து பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் வந்து தவறான வீடியோ கிடையாது. எல்லா கடகராசிக்காரவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரே விஷயம்தான். இது தவறான இது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பாசிட்டிவான நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நன்மைகளுமே வந்து மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அதில் தப்பே கிடையாது. வாழ்க்கை உங்களுக்காக தான், வாழுங்க, வசமாக்கிக்கோங்க. நல்லது நடந்தே தீரும். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த பதிவை வந்து நான் சமர்ப்பிக்கிறேன். உங்களுக்கு கடகராசி நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள்.